இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் பீகார்ல இருந்து ஒருத்தர் வந்து நம்ம மாநிலத்துல அதிகமா ஊழல் இருக்குன்னு சொல்ல தேவையில்லை நீ ஊழல் இருக்குன்னு தெரியுதுல அப்புறம் என்ன இதுக்கு இங்க வந்து வேலை செஞ்சு கொடுக்குற ஏய் உனக்கு தான் என் ஊர்ல ஊழல் இருக்குன்னு தெரியுதுலடா அப்போ இங்க அங்க இதுக்கு வர ஊழல் செய்யற அரசியல் தலைவர்களுக்கு வெல்றதுக்கு எதுக்கு வீ வகுக்கிற நீ தான் கேடுகட்ட ஊழல்வாதி அப்போ

தொடர்ச்சியா கலவரம் நடந்தது எத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஒரு எட்டு வயது குழந்தை ஆசிகாவுடைய வன்புணர்வு கொலைகள்லாம் இங்கதான் வருத்தமாவது உங்ககிட்ட இருந்ததா இங்க வரும்போது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போறது நாங்க ரொம்ப நேர்மையானவர்கள் நாங்க புனித புனிதமானவர்கள் இங்க எல்லாம் தப்பா இருக்கு அப்படின்னு அதை நாங்க சரி பண்ணிக்கிறோன்ற ஊழல் அதிகமா இருக்கு சரி பண்ணிக்கிறோம் இங்க தப்பு இருக்கு சரி பண்ணிக்கிறோம் நீங்க போய் நீங்க ஆள் பகுதியில சரி பண்ணிட்டு வாங்கங்கிறோம் சும்மா வர்றவங்கலாம் வர்றவங்க சும்மா அதாவது இங்கே ஊழல் இருக்குது இங்க பாலியல் கொடுமை இருக்குதுன்னு எதையாவது பேசிட்டு அது ஒரு நேர்மையாளர்கள் சொல்லும் தம்பி ஊழல் அதிகமா இருக்கு இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறத நேர்மையாளர்கள் சொல்லும் நீங்க உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது ஐயா மோடி குஜராத்தின் முதல்வராக இருக்கும்போது உங்க மாநிலத்தில் நடந்த கலவரத்தை ஒரு தடவை யோசிச்சு பாருங்க உங்ககிட்ட நான் கேக்குறது அரிய பெரும் வளமாக இருக்கிற நம்முடைய மணலை அள்ளி கொண்டு போறார்கள்னு வருத்தப்படுறீங்களா அதனால அரசுக்கு வருவாய் இழக்குதுன்னு வருத்தப்படுறீங்களா இப்போ உலகத்துல இந்த கொடுமை எங்குமே நடக்காது காற்று மணல் மலையை மணலாக பார்த்து அதை கல்குவாரி ஆக்கி கற்களை வெட்டி இந்த கிருஷ்ணகிரி தர்மபுரி இந்த பகுதியில் தெரியும் அந்த லாரி உரிமையாளர் சங்க தலைவர் யுவராஜஸ்வரர் ஒரு லட்சம் டன் ஒரு நாளைக்கு அப்படின்னா ஆண்டுக்கு எவ்வளவு போகும்னு பார்த்து இன்னும் ஒரு இல்லை மலைன்னு ஒன்று இல்லாம போயிடும் மலை இல்லைன்னா நிலம் பாலைவனமா ஆயிடும் ஒரு பேராவத்தை இவர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு தெரியாமலே நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் இன்னைக்கு நேரத்தில் மணல் கொள்ள இன்னைக்கு நேரத்தில் நீண்ட காலமாக நடந்துக்கிட்டு இருந்து அதை இவர்கள் தடுக்க மாட்டார்கள் எல்லா அதிகாரத்துக்கு தெரிஞ்சு தான் இவர்கள் இந்த தவறையும் செய்கிறாங்க இல்லைன்னா தடுக்க போராடுற எங்கள் பிள்ளைகளுக்கு அனுமதி மறுக்க வேண்டிய அவசியம் வருது ஏவர் அரசு நினைச்சா அறநொடியில் இதெல்லாம் தடுக்க முடியாதா சொல்லுங்க தெரியாம அங்க கள்ளச்சார எங்காச்சி சாகுறான் தெரியாம இங்கே எல்லாமே நடந்துருதா சொல்லுங்க எல்லாமே தெரியுது தெரியாம அதிகாரத்துக்கு தெரியாம நாடங்களும் போதைப் பொருட்கள் விற்கப்படுது பள்ளிக்கூட வாசல்ல வழிபாட்டு தலங்கள்ல கல்லூரி வளாகங்கள்ல கல்லூரி வாசல்கள்ல போதைப் பொருள் விற்கப்படுதுல அரசுக்கு தெரியாதா தடுக்கணும்னா வேற ஒரு அதிகாரம் மக்களுக்கான அதிகாரம் கட்டமைக்கப்படணும் அதுக்காக தான் நாங்கள் பாடுபடுறோம் எல்லாம் எங்களுக்கு துணையா இருங்க இப்ப நிதியை தரமாட்டேன்னு மத்திய அரசு சொல்லுது இந்திய ஒன்றிய அரசுனா அதுக்கு போராட வேண்டியிருக்கு இப்ப தொகுதி சீரமைப்புங்க நமக்கு இருக்கிற தொகுதி குறைப்பு குறைப்பு நடக்கமோன்னு ஒரு அச்சம் இருக்கிறதுனால அதை எதுக்க வேண்டியது இருக்குது எல்லாமே மும்மொழி படினு எம்மொழியே படிக்க வாய்ப்பு இது இன்னொரு மொழி ஒரு ஒரு விட்டாதாங்க இப்போ ஒவ்வொன்றும் என்ன முதல்வரே சொல்கிறார் பாருங்க ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம்னா ஓ ஒரு லட்சம் பிரச்சனைகள் நமக்கு இருக்குது அப்போது இது ஒரு வாரத்துக்கு ஒரு பஞ்சாயத்தா இருக்கு இருக்கிறவர்கள இருக்கிறவர்கள பேசுங்க சென்றவர்களை விடுங்க வாழ்த்துவோம் வா நல்லா இருக்கு வேற ஏதாவது சாயக்கழிவு தோல் கழிவு கழிவு எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம ஆற ஒரு கழிவு கழிவு நீர் கழிவு நீர் வாய்க்காலா ஆக்குறது ஆக்குறது இல்ல இப்ப ஆறுங்கிறத நாம உருவாக்குனது இல்லை ஒரு இயற்கையின் அரும் பெரும் கொடை அது அது அருவிதான் உருவாக்குச்சு அந்த இயற்கையின் பெரும் கொடையை நம்ம ஒரு கழிவு நீர் காவாயா மாத்திட்டோம்னா வருங்காலத்தில் என்ன செய்யறது அந்த ஆறை எப்படி புதுப்பிக்கிறது உயிர்ப்பிக்குங்கிறது பெரிய சிக்கல் இருக்குது இப்போ ஏற்கனவே நொய்யல் ஆறுனு ஒன்று இதே மாதிரி கழிவு நெய்றால் செத்து போச்சு தாமிரபரணி ஏறக்குறைய மாறிக்கிட்டு இருக்கு இப்போ பல இடங்களில் வருது இப்போ இந்த தோல் எல்லாம் அங்கே அங்கே போய் தேங்கும்போது அது நிலத்தடி நீர்லேயும் போய் கலந்து மொத்தமாகவே நீர் போயிடும் அதுதான் இங்கே இருக்கிற சிக்கல் நீரின் தன்மை இதில் நிறம் இருக்குல்ல அதுவே மாறிடும் நீங்க எடுத்து குடிச்சு பா எடுத்து பாருங்கன்னு தெரியும் அப்ப இது ஒரு பேராபத்தானது அதை சுத்திகரிச்சு அத சரி பண்ணும் இவங்க என்ன பண்றாங்க அதுக்கான எந்த முயற்சி எடுக்கல அரசு அதை கண்டு கொள்ற மாதிரி அதனால எல்லாத்தையும் கொண்டு ஆத்துல ஆற்றுல கொட்டிட்டு ஏரியில கொட்டிட்டு அவங்க போயிட்டு நீங்க மதுக்கடைய திறந்து வச்சிட்டு தயவு செய்து போதையின் பாதையில் போகாதீர்கள் சொல்லு கேட்கறி மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம் உங்களுக்கு தேவைன்னா கூப்பிடுவீங்க நாங்க வரணும் இத்தனை இத்தனை ஆண்டுகளா நடந்த கூட்டங்களுக்கு ஏன் கூப்பிட்டு அதே கோரிக்கையை வலியுறுத்தி நாங்க தனியா போராடுவோம் இவர்களை நம்ப முடியாது இவருக்கு பருவகால வியாபாரம் மாதிரி எலெக்ஷன் பிசினஸ் பண்ணுவாங்க இப்பதான் இந்த மும்மொழி கொள்கை வருதா இப்பதான் சொல்லுங்க இப்பதான் வருதா இப்பதான் இந்திய திணிக்கிறாங்களா இந்தி தி இந்தி திணிப்பிற்கு இந்தி திணிப்பு போராட்டத்திற்கும் திமுகவுக்கு வரலாற்று இந்தியை எதிர்த்து போராடினது மாணவர்கள் தன்னழிச்சா போராடினாங்க ஒரே ஒரு மகன் தான் இந்த தீக்குளிச்சு செத்தார் திமுகவை சார்ந்தவர் கீழப்பழூர் சின்னச்சாமின்னு நம்ம தாத்தா ஒரு ஒருத்தர் தான் அதுவும் பேரறிஞர் அண்ணா இந்த மொழி இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து நழுவி கொண்டார் விலகி செல்கிறார் என்ற வருத்தில அவர் குளிச்சார் மற்றதெல்லாம் தமிழ் தமிழர்கள் தமிழ் மீது இருந்த பற்றின் காரணமாக தன் தாய்மொழி அழிந்து விடுமோன்னு தன்னிச்சையா போராடி கடுத்து உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லையே இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால இதை பேசுறாங்க என்னமோ இப்பதான் மும்மொழி கொள்கையை கொண்டு கொள்ளுறதா காங்கிரசின் கொள்கையும் அதுதான் தொடக்கத்திலிருந்து இந்த புதிய கல்வி கொள்கையில அது இருக்குது புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக தமிழ்நாடு ஏற்குது எதுக்குற மாதிரி நடிக்குது பட் நான் திரும்ப திரும்ப கேட்குறல ஜவகர் நேசன்னு ஒரு ஐயா இருக்காங்கல்ல ஒரு பெரிய ஆளுமை அவங்க இந்த கல்விக்கு திட்ட வகுப்பு குழுவில் இருந்தாங்க அதில் அவங்க எதுக்கு வெளியேறினாங்க வெளியேறும்போது அவர் கொடுத்த பேட்டி என்ன புதிய கல்விக் கொள்கை இந்த அரசு அப்படியே ஏற்குது அப்போ இங்கே நமக்கு வேலை இல்லைன்னா வெளியேறிட்டேன்றாரு அதுக்கு என்ன பதில் வச்சுருக்கிறீங்க இப்போ இல்லந்தேடி கல்வி எந்த இடத்துல இருக்கு இந்த புதிய கல்விக் கொள்கை தானே அது இருக்குது அதை நீங்கள் செயல்படுத்தினீங்கல்ல அப்புறம் என்ன வெவ்வேற பேர்ல செயல்படுத்திட்டீங்க இவர்கள் இந்திய எதிர்ப்பார்கள் எங்கள் தாய்மொழியை மீட்பார்கள் காப்பார்கள் நம்பிக்கை தம்பி இருந்திருந்தால் நாங்க இந்த வேலையை செய்யறோம் அதனால இந்த நாடகத்தை ரொம்ப நாள் பார்த்து போர் அடிச்சிட்டதுனாலதான் நாங்க இது இது வேணாம்டான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் பெரியாருக்கு என்ன கொள்கை இருக்கு பெரியாரு எங்க என்ன பெரியாரு எங்களுக்கு நேர் எதிரான கருத்தியல் கொண்டது அதனால நாங்கள் எதிர்க்கிறோம் அது ஒன்று இரண்டு இல்லை எனக்கு முன்னாடி நிறைய பேர் எதிர்த்திருக்காங்க நிறைய பேர் எடுத்திருக்காங்க முத முதலாக பேரறிஞர் அண்ணா எதிர்க்கிறாரு தான் திமுக வருது அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் கடுமையாக எடுத்திருக்கிறாரு இவங்க சும்மா சொல்றாங்க பெரியாரை நாங்கள் இழிவா பேசுறோன்னு பெரியாரை பெரியார் பேசுனதை எடுத்து பேசுறோம் நாங்கள் எழுப்புற கேள்விக்கு நீங்கள் ஒரு விளக்கம் சொல்லணும் இல்லை இதுக்காக சொல்லப்படல தொல்காப்பீரை நீங்க ஆரிய கைக்கூலின்னு சொல்றதை ஏற்கிறீலா திருவள்ளுவனை பார்ப்பன அடிமைன்னு சொல்றதை ஏற்கிறீர்களா இந்த சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதைன்னு சொல்றதை ஏற்கிறீர்களா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நெஞ்சல்லும் சிலப்பதிகாரம்னு சொல்ற பாரதி சொல்றதை கேக்குறீங்களா இல்ல ஒரு இந்த காசி கதைன்னு சொல்றதை கேட்கிறீர்களா எதை ஏற்கிறீங்க சரி வள்ளுவன் தன்னை உலகனுக்கு தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடுன்னு பாரதி சொல்றதை கேட்கிறீங்களா அல்லது இது பார்ப்பன அடிமை திருவள்ளுவன் திருக்குறள் ஒரு மலம் இல்லை எதை கேட்குறீங்க எதை ஏற்கிறீங்க கேட்டால் ஒன்று ஒன்றுக்கும் எனக்கு தெரியல ஏ நான் ஒரு எதுவுமே தெரியாத ஒருத்தன் எனக்கு விளக்குன்னு சொல்லி புரியதானே வைக்கணும் புரிதா அந்த கொள்கை ஆக சிறந்ததாக கூட இருக்கலாம் நீங்க வச்சுக்கிறீங்க எங்களுக்கு தேவையில்லை விளங்கிச்சா எங்களுக்கு பல ஆயிரம் பெரியார் இருக்காங்க சொந்த பெரியார் எனக்கு ஆயிரக்கணக்கில் இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த பெரியார் எனக்கு தேவையில்லை அது நீங்களே வச்சு போற்றி துதிபாடி கொண்டாடி பூஜை செய்து வழிபட்டு வணங்கிக்கிறீங்க எங்களுக்கு தேவையில்லை